singapenne அன்பு கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்க அமல்ஜித் ரசிகர்களை கவர்ந்து சில தருணங்கள்லாம் பரவிட்டு இருக்கு. வெளியான அந்த தருணங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். நம்ம சன் டிவியில் சூப்பர் ஹிட்டாக தொடர்ந்து டிஆர்பியில் மாஸ் காமிச்சு போயிட்டுருக்க ஒரு தொடர் தான் singapenne. 500 எபிசோடுகளை கடந்து சூப்பராக போயிட்டுருக்கு. இதில் anbu கதாபாத்திரத்தில் நடித்தது மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் மனசில் இடம் பிடிச்சவர் தான் நடிகர் அமல்ஜித். இவர் சோஷியல் மீடியாஸில் நல்லா ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். அவர் ரீசெண்டாக அவர் ஜோடியோடு சேர்ந்து இந்த ஃபோட்டோஷூட்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு. ஹாப்பி ஓணம் அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட தான் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த புகைப்படங்கள் தான் இவங்க ரெண்டு பேரோட ரசிகர்களையுமே கவர்ந்து இப்போது பரவிட்டுருக்கு. இதை பார்த்த பலருமே பார்த்தீங்கன்னா சுற்றி போடுங்க கண்ணு பற்ற போகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே கொஞ்சம் கூடிய வகையில் தங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிகிட்டு இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுது. இன்னும் ஒரு சிலர் நீங்கள் திரும்பியும் சேர்ந்து நடிக்கணும் ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரியும் கருத்துக்களை சொல்லிகிட்டு இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுது. இவங்களோட இந்த ஃபோட்டோஸ் பற்றின உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கீழே சொல்லலாம். வீக் 34ஓட டிஆர்பி ரேட்டிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வெளியாகி இருந்தது. ஸோ இதில் வழக்கம் போல் சன் டிவியில் singapenne சீரியல் தான் பார்த்தீங்கன்னா முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. இதோட ரேட்டிங் 9.77. ஸோ 9.7 ரேட்டிங்கோட singapenne முதல் இடத்துல இருக்குது. அடுத்தடுத்த இடங்களில் 3 முடிச்சு எதிர்நீச்சல் சீரியல்லாம் வருது. முடிஞ்சால் டிஆர்பி குறித்து ஒரு வீடியோ தனியாக நாங்கள் அப்லோட் பண்ணுறோம்.